கவனத்தை என்றைக்கும் தன் மீது ஈர்த்து கொண்டிருக்கிற ஏழைகளுடைய பிதாமகன் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிதாமகன், மறைந்தும் மறையாமல் மக்கள் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே மக்கள் தலைவி, மாணிக்க தலைவி, மாசற்ற தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவர்கள் வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளராக, மாட்சிமை மிகுந்த வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சராக இரண்டு கோடியே பதினேழு லட்சம் தொண்டர்களுக்கு தலைமையேற்று இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடும் வலிவோடும் தலைமையேற்று வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற மாட்சிமை மிகுந்த அருமை அண்ணன், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்ட கழகங்களின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அகற்றப்பட்ட அண்ணா சிலையை மீண்டும் அதே இடத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்றும், அண்ணா சிலையை யாரிடமும் சொல்லாமல் இரவோடு இரவாக திருடியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாட்சிமை மிகுந்த கழகத்தினுடைய மகளிரணி செயலாளர், கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், இயக்க தொண்டர்களாலும் தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளாலும் பாசத்தோடும் மரியாதையோடும் அன்போடு அழைக்கப்படுகின்ற அக்கா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற கழகத்துடைய நாவுக்கரசியார் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு ராமச்சந்திரன் அவர்களே, வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தூசி மோகன் அவர்களே, திருவண்ணாமலை மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஜெயசுதா லட்சுமிகாந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆரணி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு சேவூர் ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு முக்கூர் சுப்பிரமணியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகளே, இருந்தாலும் இந்த இயக்கம்தான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை போன்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் அடங்கியிருக்கிற அண்ணா திமுகவினுடைய அலரேடுகளை, பத்திரிகை துறையைச் சேர்ந்த நண்பர்களை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு
இல்ல, அதுதான் எடுக்கும்போது உடையுது இல்லையா,
நடு இரவு பனிரெண்டு மணிக்கு மேலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையிலே அமைக்கப்பட்ட இந்த சிலை, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை கடந்த இருபத்தைந்தாம் தேதி இரவு பனிரெண்டு மணி அளவில் திருட்டுத்தனமாக இங்கே இருந்து திருடப்பட்டிருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை.
இல்ல, அதுதான் சார் இவங்க அதிமுக சார்பா இருக்குன்னு சொல்றாங்க சார். ஆனா வந்து பொறுப்பா நெடுஞ்சாலைத்துறை பொறுப்பா அங்கிருந்து அகற்றி ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு கீழே உடைச்சிட்டு சிலையை அழகா அங்கிருந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு போய் வேற அது வந்து பெரிய ஒரு தொழிற்சாலையில் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
நாங்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே தொடர்பு கொண்டு கேட்கிறோம், இங்கே இருந்த அண்ணா சிலை அகற்றப்பட்டிருக்கிறதா அல்லது திருடப்பட்டிருக்கிறதா என்று கேட்கின்ற பொழுது இந்த மாவட்டத்தினுடைய உச்ச பொறுப்பில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுகிறார், இந்த சிலை அகற்றப்பட்டதோ திருடப்பட்டதோ எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார்.
அவர் வந்து அப்படியே அகற்றிட்டாங்க. அகற்றும் போது நாங்கள் அறிவிப்பு சமத்தை
உடனடியாக இந்த மாவட்டத்தினுடைய நெடுஞ்சாலை துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர்களிடத்திலே கேட்கிறோம், இந்த சிலை இங்கிருந்து அகற்றப்பட்டதா அல்லது திருடப்பட்டதா என்று கேட்கின்ற பொழுது இந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு பொறியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிற அதிகாரி சொல்லுகிறார், இந்த சிலை எடுக்கப்பட்டது எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார்.
அதே போலதான் இது தரணும் அப்படின்ற அமைச்சர். கிழக்கு மாவட்ட செயலாளர்.
அடுத்து இந்த மாவட்டத்தினுடைய பொதுப்பணித்துறை அதிகாரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இடத்திலே கேட்கிறோம், அவரும் எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். இதன் பிறகு இந்த தகவலை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edapadiyar கவனத்திற்கு கொண்டு சென்ற உடனேயே திருடப்பட்ட சிலை உடனடியாக அதே இடத்திற்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்டத்திலே உட்பட்டிருக்கிற நான்கு மாவட்ட கழக செயலாளர்களும் நேரடியாக சென்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து உடனடியாக புகார் மனு தாருங்கள் என்று உத்தரவிடுகிறார். அதன் அடிப்படையிலே நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை நேரடியாக சந்தித்து இருபத்தி ஏழாம் தேதி புகார் மனு அளிக்கிறோம். அன்றைய தினமே மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திப்பதற்காக நேரம் கேட்கிறோம். ஆனால் அவர் எங்களை சந்திக்க மறுக்கிறார். மாற்று ஏற்பாளராக மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தியுங்கள் என்று சொல்லுகிறார். நாங்களும் மாவட்ட வருவாய் அலுவலர்களை நேரடியாக சென்று சந்தித்து திருடப்பட்ட அண்ணா சிலையை மீண்டும் அதே இடத்தில் அமைக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட்ட கல்வெட்டை மீண்டும் பழுதில்லாமல் அதே இடத்திலே நிறுவ வேண்டும் என்று புகார் மனு கொடுக்கிறோம். இந்த தகவலை கழகத்துடைய பொதுச் செயலாளரிடத்திலே தெரிவிக்கிறோம். கொடுக்கப்பட்ட புகாரின் மீது மாவட்ட காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை என்று எந்த துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் உடனடியாக அதே இடத்தில் அண்ணா சிலையை நிறுவ வேண்டும், உடைக்கப்பட்ட கல்வெட்டிலே எந்த விதமான பழுதும் இல்லாமல் இந்த இயக்கத்துடைய பிதாமகனாக நம்முடைய இதய தெய்வமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அந்த கல்வெட்டிலே இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணையிடுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் முடிந்ததற்கு பின்னாலே நேற்றைய தினம் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக இந்த மாவட்டத்திலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஏவா வேலு நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடத்தப்படுகின்ற போராட்டம் தேவையற்ற போராட்டம், எள்ளி நகையாடக்கூடிய ஒரு போராட்டம் என்று சொல்லுகிறார். ஏவா வேலு அவர்களே, உங்களை பார்த்து இந்த தொகுதி மக்கள் மட்டுமல்ல, இந்த மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடே எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த குடும்பத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் இன்றைக்கு திமுகவுடைய அடிமையாக, மு க ஸ்டாலினுடைய அடிமையாக, உதயநிதி ஸ்டாலினுடைய அடிமையாக, கனிமொழியினுடைய அடிமையாக, இன்பநிதியுடைய அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களே, உங்களை பற்றி இந்த தொகுதி மக்களுக்கு தெரியாதா? நாட்டு மக்களுக்கு தெரியாதா? யாரை பார்த்து சொல்கின்றீர்கள்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தை எஃகு கோட்டையாக மாற்றியவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியில் இன்றைக்கு இந்த இயக்கத்தையும் இயக்கத்தினுடைய தொண்டர்களையும் தலைமையேற்று திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் அருமை அண்ணன் edapadiyar அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்த திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட தமிழகத்திலே இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்கும். அன்றைய தினம் இந்த சிலை யாரால் அகற்றப்பட்டது அல்லது யாரால் திருடப்பட்டது? சிலை அகற்றப்பட்டதாக நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்ட அமைச்சர் ஏவா வேலு அவர்களே, நீங்கள் தூய்மையான மனதோடு உங்கள் மனதிலே எந்த விதமான பிசகும் இல்லாமல் பொது நலத்தோடு செயல்பட்டீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே அண்ணா நுழைவாயிலை மாற்றி அமைத்தீர்கள். புனரமைப்பு என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே கட்டப்பட்ட அண்ணா நுழைவாயில் அன்றைய தினத்திலே இருந்த தர்மலிங்கம் போன்றவர்கள், பாவு சண்முகம் போன்றவர்களால் அமைக்கப்பட்ட அந்த அண்ணா நுழைவாயிலை புனரமைப்பு என்ற பெயரிலே கபலீகரம் செய்து உங்கள் பெயரை அங்கே பதிவு செய்தீர்களே, யாரும் மறந்து விட்டார்களா? அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட காந்தி சிலை புனரமைப்பு என்ற பெயரிலே அன்றைக்கு நகராண்மை கழகத்தின் சார்பிலே முத்துக்குமாரசாமி முதலியார் என்பவரால் திறக்கப்பட்ட அந்த திருவள்ளுவர் சிலையை புனரமைப்பு என்ற பெயரிலே கபலீகரம் செய்து இன்றைக்கு அந்த சிலையிலே உங்களது பெயரை போட்டிருக்கின்றீர்களே, நாங்கள் மறந்து விட்டோமா? அதே போல திருவள்ளுவர் சிலை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்றைய செய்தித்துறை அமைச்சர் முல்லைவேந்தன் தலைமையில் அன்றைக்கு தமிழகத்துடைய வீட்டு வசதி துறை அமைச்சராக இருந்த பிச்சாண்டி அவர்களாலே திறந்து வைக்கப்பட்ட அந்த சிலை உங்களாலே கபலீகரம் செய்யப்பட்டது. புனரமைப்பு என்ற பெயரிலே உங்களது பெயரை அங்கே கல்வெட்டிலே போட்டுக் கொண்டீர்களே, இது யாருக்கும் தெரியாதா? அதற்கான அத்தனை ஆதாரங்களையும் நம்முடைய கழகத்துடைய மகளிரணி செயலாளர், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற மரியாதைக்குரிய அக்கா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஆதாரத்தோடு இங்கே வெளியிடுவார்கள். நீங்கள் என்ன பித்தலாட்டம் செய்கின்றீர்கள்? புனரமைப்பு என்ற பெயரிலே என்னென்ன ஆள்மாறாட்டம் செய்கின்றீர்கள்? ஏற்கனவே போடப்பட்ட கல்வெட்டுகளை அகற்றி உங்களது பெயரை போடுவதற்காக என்ன நாடகம் ஆடுகின்றீர்கள் என்பதை பார்த்து நாட்டு மக்கள் எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள். நீங்களா எங்களை பார்த்து நகையாடுகிறார்கள் என்று சொல்லுகின்றீர்கள். உங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? உங்களால் தான் இன்றைக்கு இந்த திருவண்ணாமலை மாநகரம் வளர்ந்திருக்கிறது என்று சொல்லுகின்றீர்களே, என்ன செய்து விட்டீர்கள்? உங்களால் அறிவிக்கப்பட்ட அரசு மருத்துவமனையை உங்களால் கட்ட முடிந்ததா? அதற்கான அரசாணையை வழங்கி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து திருவண்ணாமலையிலே பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை அமைத்து தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லையா? இங்கே எதிரே இருக்கின்ற மேம்பாலம் எத்தனையோ ஆண்டு காலம் இங்கே நீங்களும் பிச்சாண்டி அவர்களும் அமைச்சராக இருந்தீர்களே, ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த மேம்பாலம் கட்டுவதற்காக முப்பத்தி எட்டு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து பணியினை தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்பாகவே கட்டி முடித்தார்கள். கட்டி முடித்ததற்கு பின்னாலே, நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்னாலே இன்றைக்கு இந்த பாலத்தை நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்தீர்களே, இந்த திருவண்ணாமலை தொகுதி மக்களுக்கு தெரியாதா?
நீங்கள் தண்டராம்பட்டு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீர்களே, அந்த தொகுதிக்கு என்ன செய்தீர்கள்? மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களும் மாண்புமிகு அம்மார்களும் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கே இருநூறு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் எட்நூறு கோடி மதிப்பீட்டிலே ஒரு வேளாண்மை கல்லூரியை அமைத்து தந்தார்களே, அது மாட்சிமை மிகுந்த அம்மார்கள் இல்லையா? அண்ணன் எடப்பாடியார்கள் இல்லையா? ஆனால் உங்களது ஆட்சி காலத்திலே உங்களால் அமைக்கப்பட்ட ரூபாய் பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்ட மேம்பாலம் கட்டப்பட்ட இரண்டு மாத காலத்திற்கு உள்ளாக பெய்த மழையின் காரணமாக ஆற்றோடு அடித்து சென்று விட்டதே. இதுவரை அந்த மேம்பாலம் கட்டப்படவில்லை. இதுதான் உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இங்கே அகற்றப்பட்ட சிலை என்று உங்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் நாங்கள் சொல்லுகிறோம், இரவோடு இரவாக யாருக்கு பயந்து நடு இரவு பனிரெண்டு மணி அளவிலே இதே இடத்திலிருந்து அண்ணா சிலை அகற்றப்பட்டதே, அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று நேற்றைய தினம் சொல்லுகின்றீர்களே. அப்பொழுது சிலையை திருடிய திருடன் நீதானா ஏவா வேலவர்களே? ஏன் இரவோடு இரவாக திருடினீர்கள்? எங்களுடைய பொதுச் செயலாளர், கழகத்துடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கல்வெட்டை தொடுவதற்கு உன்ன என்ன தைரியம் இருக்கிறது? பகலிலே தொட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் சீரும் சிங்கங்களாக மாறுவார்கள் என்று பயந்து இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக மாவட்ட நிர்வாகத்திடம் சொல்லாமல், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் சொல்லாமல், மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொல்லாமல், பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் சொல்லாமல் திருட்டுத்தனமாக திருடிய ஏவா வேலுவே உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். திருடப்பட்ட அந்த சிலை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு உள்ளாக ஏற்கனவே இருந்த கல்வெட்டோடு அந்த கல்வெட்டிலே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் உன்னுடைய பெயர் அந்த கல்வெட்டிலே இல்லாத வகையில் மீண்டும் அந்த சிலை அமைக்கப்பட வேண்டும். மீறி நீ ஏதாவது செயல்பட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்களே மீண்டும் இங்கே வருகை தந்து அவருடைய தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மீண்டும் நடத்தப்படும் என்பதை சொல்லி இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு ஒரு சாவுமணி என்பதை இந்த நேரத்திலே சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.